இந்த பனை மரத்தில் செய்தானே, இது என்ன விலை வரும்?
ஆமாம். ஒரு இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இருக்குது. அந்த பனை மர இதுகள் தெரியுது, அந்த சிலாக பனை சிலாக இதுகள் தெரியுது, அந்த சின்ன சின்ன இதுகள் தெரியுது.
ம்
இப்போ இந்த வெயில் சீசனுக்கு இதுகள் தான் போட்டு வந்துக்கிறோம். இது என்ன விலை வரும் அம்மா?
ம் முந்நூற்றம்பது ரூபா உண்டு.
முந்நூற்றம்பது ரூபா உண்டு. அந்த பழங்களை வச்சு மூடி விடுறது
நான் சில பேர் இதை பார்த்து பாம்பு பட்டி பாம்பு பட்டி என்ன, நான் இது பாம்பு பட்டி இல்லை, அது பிரம்பில் செய்கிறது, இது ஓலையில் செய்திருக்கு.
பிரம்பில் செய்கிறதா இது. அதை பார்த்தேன், தூரேந்து பார்த்தாலும் மாதிரி தான் இருக்குது, பாம்பட்டி மாதிரி இருக்குது.
ஆ ஆ
ஓகே, இங்கால ஒரு மண்ணில் இருக்குது சட்டி. இது அந்த இதுகள் வைக்கிறான், அந்த பூ போட்டு வைக்க, தண்ணி விட்டு பூ போட்டு வைக்கிற அதுக்கு ஸ்டாண்டும் இருக்குது.
பூ பூ தண்ணி வைத்து வைக்கிறது. ஆ
இதில் பார்த்தீங்கன்னா இதில் நான் கீழே வச்சு காட்டுறேன். கூடுதலாக வீடுகளை பாய்க்கிறேன். ஏன்னா இப்படி நீங்கள் வச்சுட்டு இதில் தண்ணி விட்டுட்டு இதில் நாங்கள் மேலே பூ போட்டு வரேன்.
ம் பூ போட்டு விடுறது.
பூ போட்டு கூடுதலாக வந்து இப்போ நாங்கள் வெளிநாட்டுக்காரர் விரும்பிக்க கூட இந்த இடிய பொருள் விரும்பி வாங்கினோம்.
ம்
இப்போ இதுகள் என்ன வேணும், என்ன விலையில அது போதம்மா?
ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஐயா.
இதை ஸ்லைட்டாக திறந்து பார்ப்போம். ஆ, இது வந்து வித்தியாசமாக இருக்கு என்ன?
ஓ ரெண்டா ஒரு பன்னெண்டாயிரம் போடுவோம் ஐயா.
இது என்ன விலை வரும்? பன்னெண்டாயிரம் போகும். அதாவது ஃபங்க்ஷன்களுக்கு.
ஓ
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலிக்காண்டு எங்கே வந்தாங்கடா, அம்மா கடைக்கு தான் வந்தாங்க. இந்த அம்மா கடை எங்கே இருக்குன்னு பார்த்தோம்டா, சத்திர சந்தை, அதாவது சிக்னல் சந்தை, கருவாடு கடை சந்தைன்னு சொல்லுவோம். அந்த சந்தையிலேருந்து நாங்கள் ஆஸ்பத்திரி பக்கம் போகிறோம். அப்படி போய்க்க வந்து இடக்கை பக்கம் ஒரு ரெண்டாவது லேனில் வந்து இந்த மார்க்கெட் ஏரியான்னு சொல்லுவோம், சந்தை ஏரியாவுக்கு வந்து சந்தை தொகுதிக்கு வந்து ஒரு மூன்றாவது கடையாக, இதில் ஒரு ரெண்டு மூன்றாவது கடையாக வந்து அம்மா கடை இருக்குது. இங்கே நாங்கள் என்ன பொருட்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, அந்த நாங்கள் வீட்டு தேவையில் பாய்க்கிற மண் சட்டி, மண் பானைகள் இருக்கட்டும், மற்ற திருகாணிகள், சுலகுகள் அப்படி நிறைய இருக்குது. idijappa ural, இடியப்ப தட்டுகள், புட்டு அவிக்கிற பானை, அந்த புட்டை வைக்கிற மூங்கில் இதுகள் அதெல்லாம் இருக்குது. நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி விலைகளில் விற்கிறதெல்லாம் பார்த்துக்கொள்ள போகிறோம். அதாவது வந்து கடைக்கு பேர் வந்து அம்மா கடை. நான் சொல்லியிருப்பேன் எங்கே இருக்குன்னு சொல்லியிருப்பேன். மற்ற அம்மா கடையில் வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்கணும்னா அவட்ட ஃபோன் நம்பர் எல்லாம் வாங்கி நான் கீழே போட்டுக்கொள்வேன், நீங்கள் கேட்டு வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, நாங்கள் இப்போ உள்ள போய் என்ன மாதிரி பொருட்கள் இருக்குது, என்னென்ன விலைகள் இருக்குன்னு பார்த்துக்கொள்ள போகிறோம். மற்ற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் கடைக்கு போவோம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து சத்திர சந்தி இருக்குது. அப்படி அதில் வந்து அந்த கிணத்தடியில் வந்து முதலாவது லேன் போகுது. அப்படி இங்கால தள்ளி வந்தீங்கன்னா இதில் ரெண்டாவது லேன் வருது. இந்த ரெண்டாவது லேனில் நாங்கள் அப்படி உள்ளே இறங்கி போனோம் என்றால் இதில் வந்து ஒரு கேண்டீன் மாதிரி ஒரு இது இருக்குது. மற்ற அங்கால பார்த்தோம்னா ஒரு கடை பூட்டி இருக்குது. அந்த கடைக்கு பக்கத்துலேயே பார்த்தோம்னா இந்த கடை தான் வந்து அம்மா கடை. இப்போ இங்கே தான் நாங்கள் போய் என்ன மாதிரி பொருட்கள் என்னென்ன விலைகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். எங்கள் அம்மா நிற்கிறேன். வணக்கம் அம்மா, உங்கள் என்ன பெயர்?
வணக்கம் ஐயா. பேர் சாந்தா.
இப்போ எவ்வளோ காலமாக எங்கள் கடை வச்சுக்கிறீங்க?
நான் ஒரு எட்டு ஒன்பது வருஷமாக வச்சுக்கிறேன்.
எட்டு ஒன்பது வருஷம் வச்சுக்கிறீங்க. அதாவது அம்மா கடை என்ன? அம்மா கடை கடை நம்பர் வந்து இருநூற்றி அறுபத்தி மூணு எங்கள் மூணு என்ன இந்த கடை
ஆமாம். ஓ இல்லை, கடை இலக்கம் ஐயா நூற்றி ஒன்பது.
நூற்றி ஒன்பது. இது வந்து சும்மா அந்த இது பிரிவு இது போட்டிருக்கு.
ஓ அந்த மனச பிரிய
ஓகே, மற்ற இப்போ எந்த எப்போ இப்போ நீங்கள் இந்த கடை துறப்பீங்க?
கிழமை நாளெல்லாம் திறப்போம்.
கிழமை நாள் எல்லாம் ஞாயிறு, சனி ஞாயிறு இல்லை
ஞாயிறும் தேவையண்டா திறப்போம்.
தேவையான திறப்பீங்க, இல்லாட்டிக்கு இல்லை
இந்த பிஸ்னஸ் கொஞ்சம் ஓட்டமண்டா திறப்போம்.
திறப்பீங்க. என்ன டைமில் திறப்பீங்க? என்ன டைம் திறந்து என்ன டைம் போட்டுவீங்க?
காலமாக பத்து மணி ஒன்பதரை பத்து மணி செல்லும் ஐயா. நான் வேறு மற்ற கடைக்கார வேலைக்கு வந்துடுவாங்க.
வேறு ம்
நான் ஒன்பதரை பத்து மணிக்கு வருவேன், ஏழு மணிக்கு பூட்டுவேன்.
ஏழு மணி போட்டுவீங்க, இரவு ஏழு மணி போட்டுவீங்க.
ம் ஓ
அதுக்குள்ளே வந்தால் நீங்கள் இங்கே வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்ப்போமா?
ஓ
முன்னுக்கு பார்த்தோம்னா எங்கள் அகப்ப ஐட்டங்கள் இதில் என்ன மாதிரி என்ன விலை வரும்?
அப்பியளவு கொண்டு ஒவ்வொரு விலை ஐயா, சைஸுக்கு ஒவ்வொரு விலை.
இப்போ இது இந்த ஓ
விலையில சொல்ல போனால் அப்புறம் ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு விலை தானே ஐயா.
ஒவ்வொரு இப்போ வந்து இது வந்து நாங்கள் எப்போ எடுக்கிறோம்டா இன்றைக்கு வந்து ரெண்டாம் தேதி எட்டாம் மாதம்.
எட்டாம் மாதம்.
இந்த நேரம் வந்து இது ஒரு விலையாக இருக்கும். சில நேரம் விலை மாற்றங்கள் நீங்கள் வீடியோக்கு வேற விலை மாற்றங்கள் இருக்கும்.
ம் மாற்றங்கள் நேருமோ.
இப்போ என்ன விலை போகுது இந்த இன்றைக்கு?
இப்போ இந்த இப்போ இருநூற்றம்பது ரூபா ஐயா.
இருநூற்றம்பது ரூபா. இது அந்த ஓட்டக்கரண்டி ஏன்னா வடியாதல் எடுக்கிறேன்.
ஓட்டக்கரண்டியோ வடியில் இருக்கிறது அதுவும் ஒரே விலை தான்.
மற்ற ஓட்டை இல்லாத இது இருநூற்றம்பது ரூபா.
ஓ சைஸ் ஒன்று தானே, ஒரே சைஸ்.
ஒரே சைஸ் தானா? ஓகே. மற்ற எங்களை பார்த்தோம்னா இந்த இதுலெல்லாம் அந்த தோசை திருப்புறதுகள் தானே என்ன?
தோசை ப்ரோ.
இது அந்த பனை மரத்தில் செய்தானே?
ஆமாம், இது இருநூற்றம்பது ரூபா.
இது என்ன விலை வரும்? இருநூற்றம்பது ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இருக்குது. அந்த பனைமர இதுகள் தெரியுது, அந்த சிலாக பனை சிலாக இதுகள் தெரியுது, அந்த சின்ன சின்ன இதுகள் தெரியுது.
ம்
அந்த இது சிரட்டை காப்பியா?
ஓ சிரட்டை தான். கித்துள் கித்துள் இதில் சேர்ந்தது.
கித்துள். ஆ ஓகே. இது என்ன விலை வரும்?
அதுவும் இருநூற்றம்பது தான்.
இருநூற்றி ஐம்பது தான்.
ம்
ஓகே. இது வந்து அந்த சின்ன ஹோட்டல்கள் எல்லாம் அந்த கறிகள் கட்டுறதுக்கு இப்போ இந்த இதுகள் தான் கூட பாய்க்கிறோம். இந்த இதை மாதிரி அகப்பைகள் தான் பாய்க்கிறோம். இது என்ன விலை வரும்?
அது நூறுரூவா உண்டு.
நூறுரூவா உண்டு. இது அந்த சின்ன கறிகள் அதுகள் கட்டுறதுக்கு இதாக இருக்கும் என்ன?
ம் சில்லறை.
ஓகே. அண்ட் அப்படி இங்கால பார்த்தோம்னால் அங்கால பெரிய சைஸ் அகப்பைகள் இருக்குது. அந்த பெரிய சைஸ் என்ன சோத்த அகப்பைகள் என்ன மாதிரி வரும்?
ஓ சோத்து அப்படின்டா அது ஒவ்வொரு சைஸுக்கும் ஒரு விலை ஐயா. நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா, இருநூற்றம்பது ரூபா ஒவ்வொரு விலையில் இருக்குது சைஸுக்கு.
ஆ அந்த விலை. ஆ அந்த விலைகளில் வரும். ஓகே. ஆ சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். அதில் அலுமினியங்கள் உண்டா?
அலுமினியம் வேண்டாம், அது அஞ்சூறுரூவா, அஞ்சூற்றம்பது ரூபா, நானூறுரூவா, முந்நூறுரூவா.
ஆ ஓகே. ஆ அப்படி வரும். மற்ற அங்கால இது அந்த தூசடுப்பு தானே?
ஓ தூசடுப்பு தூசடுப்பு எழுநூற்றம்பது ரூபா ஐயா.
தூசடுப்பு என்ன விலை வரும்? எழுநூற்றம்பது ரூபா உண்டு. ஓகே. அப்படி அங்கால பார்த்தோம்னா குப்பை வாரி இருக்குது. குப்பை வாரி ரெண்டு, அது விளக்குமாறும் குப்பை வாரிமா?
ஓ கம்பியில் கம்பி விளக்கு ரெண்டா ஆயிரத்தி நானூறுரூவா.
கம்பியில் என்ன விளக்குமாறு? கம்பி விளக்குமாறு என்ன வேறு வரும்? ஆயிரத்தி நானூறுரூவா. இது குப்பை வாரி
உப்பு அரி ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி நூறுரூவா. ஓகே. அப்படி எங்கால பார்த்தோம்னா அந்த ஹேண்ட்பேக் மாதிரி பெனோலியில் செய்திருக்குது. அது என்ன விலை வரும்?
அது முந்நூறுரூவா உண்டு.
முந்நூறுரூவா உண்டு. அப்படி எங்களை பார்த்தோம்னா நிறைய பொருட்கள் இருக்குது. இது வந்து நீத்துப்பட்டி வித்தியாசமாக இருக்குது. என்ன நீத்துப்பட்டி?
நீட்டுப்படி தெறி, நீட்டுப்படி தெறி
தெரு நீத்துப்பட்டி. என்ன விலை வரும் உண்டு?
நூற்றி ஐம்பது ரூபா உண்டு.
நூற்றி ஐம்பது ரூபா உண்டு. இது என்னம்மா?
இது இந்த கரண்டி கொழுவுறது ஐயா, அகப்பியல் கரண்டிகள் கொழுவி ஏ புல்லு பெண் புல்லு.
ஆ அது இந்த பெனோலியில் செய்திருக்கு என்ன? ஆ புல் புல்லு. ஆ புல்லில் செய்திருக்கு.
ம்
இது என்ன விலை வரும்?
இது நூற்றி ஐம்பது ரூபா உண்டு.
நூற்றி ஐம்பது ரூபா உண்டு வரும். ஓகே. அப்படி எங்களை பார்த்தோம்னா சின்ன சின்ன கூடைகள் இருக்குது. இந்த கூடைகள்லாம் என்ன விலையிலேருந்து என்ன விலை வரைக்கும் போவோம்மா?
இது நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து நானூறு அஞ்சூறு இந்த இதுகளெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு விலையால் ஒவ்வொரு சைஸுக்கு ஒவ்வொரு விலையால் எண்ணூறு தொள்ளாயிரம் ஒவ்வொரு விலைக்கு இருக்கு ஐயா.
ஆ ஓகே. இதெல்லாம் வித்தியாசமான ஒரு கூடை இருக்குது பாருங்க எங்களை. அதை பார்த்தோம்னா இது அந்த பூக்களதுகள் போய் இதன்றது மற்ற அச்சின சாமான்கள் கொண்டு போகலாம்.
ம் சின்ன ஜாமான் கொண்டு
என்ன அச்சின சாமான்கள் கொண்டு போகலாம். இதெல்லாம் வித்தியாசமான கூடை இருக்குது. இது என்ன விலை வரும்?
இது வேண்டாம் நானூற்றம்பது ரூபா போடணும்.
நானூற்றம்பது ரூபா வரும்.
ம் பெரிய சைஸண்டா அஞ்சூற்றம்பது அறநூறு.
ஓகே. ஆ ஆ அதுக்கேற்ற மாதிரி வரும். என்ன இதெல்லாம் இந்த பெரிய சைஸ் என்ன?
ம்
பெரிய சைஸ் கூடைகள்.
இது கூட மார்க்கெட் கூட.
ஆ ஓகே. இது வந்து நாங்கள் இந்த சாமான் மரக்கறிகள் வாங்கி வச்சுக்கிட்டு போகலாம்.
ம் இது அது ஒவ்வொரு சைஸுக்கு ஒவ்வொரு விலை ஐயா.
என்ன விலை வரும் இது?
இது இருக்குது அறநூற்றம்பது ரூபா.
அறுநூற்றம்பது ரூபா.
ம்
ஓகே. இப்படி பார்த்தோம்னா இங்கால வெளிநாட்டுக்காரர் கூட விரும்புகிற தொப்பி. இப்போ இந்த வெயில் சீசனுக்கு இதுகள் தான் போட்டு வந்துக்கிறோம். இது என்ன விலை வருமாம்மா?
ம் முந்நூற்றம்பது ரூபா உண்டு.
முந்நூற்றம்பது ரூபா உண்டு. ஓகே. இதில் தொப்பியெல்லாம் வேறு எதுவும் இருக்கா இல்லை இது மட்டும்தானே?
என்னட்டா இது மட்டும்தான் கிடக்குது.
இது மட்டும்தான் உண்டு. ஓகே. இங்கால நிறைய சாமான்கள் பார்த்துட்டோம். அந்த உரி என்ன விலை? இது அந்த உரிக்கு கட்டுற அந்த இதுதானே என்ன கட்டுறது, அது என்ன விலை?
ஓ, நீது பூசணிக்காய் கட்டுரு. அது இருநூறுவா உண்டு.
ஒன்று இருநூறுவா.
ம்
ஓகே. இங்கால paai ஐட்டங்கள் இருக்குது. இது பந்தி paai என்ன கீழே இருக்குது?
ம் புளிப்பாய் ஐயா, புளியல் பிணைஞ்சு புளி பினாட்டு.
ப ஆ புளியை பிணைஞ்சி ஆ அதுகள் காய வர்றது. அது என்ன விலை வரும்?
அது முந்நூறுரூவா உண்டு.
முந்நூறுரூவா. இது நாங்கள் போட்டு நித்திரோடுற paai என்ன?
ஓ இல்லை, சோத்து பாயம்.
இது என்ன விலை வரும்? சோத்து பாயா?
ம் சோத்து பாயன்னா அந்த கோயில்கள் மற்ற பெரிய சபைகளுக்கு சோறு சமைச்சு போட்டு அப்புறம் அதில் கொட்டி கிளறி விடுவாங்களே இல்லை.
சோத்து paai என்ன என்னது? ஆ சோறு காய விடுறது. ஆ ஓகே. அது என்ன விலை வரும்?
அது அஞ்சூற்றம்பது ரூபா, அறநூறுரூவா.
அறநூறுரூவா அப்படி வரும்.
ம்
அப்படி இங்கால பார்த்தோம்னா பிரம்பு.
சிவா உண்ட சாமான் கிடக்கு.
பிரம்பு என்ன விலை உண்டு?
பிரம்பு ஐம்பது ரூபா உண்டு.
ஐம்பது ரூபா உண்டு. தேவைப்படும் அடிக்கடி வாங்கிட்டு போகணும்.
டீச்சர் ராணி வேற.
ஓகே. அப்படி இங்கால பார்த்தோம்னா சுலகுகள் வித்தியாசம் வித்தியாசமாக ஒரு சைஸில் இருக்குது. என்ன விலையிலேருந்து என்ன விலை வரைக்கும் வரும்?
சுலகா அறநூறுரூவாய்க்கு இருக்குது, அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது, ஆயிரத்துக்கு இருக்குது.
பெரிய சைஸ் என்ன இது?
பெரிய சைஸ்ண்டா ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அஞ்சூறு ஒவ்வொரு விலைக்கு இருக்குது ஐயா.
ஆ ஒவ்வொரு விலை விலைப்புகளை பொறுத்து.
இழைப்புகளை பொறுத்து.
ஓகே. நான் நெருக்கி நெருக்கி வச்சா கொஞ்சம் விலை கூடவா இருக்குமே.
ம் விலை கூட வரும்.
ஓகே. இதில் சுலகுகள் நிறைய விதிகள் இருக்குது. இங்கே இந்த அலுமினிய கரண்டிலேயே குட்டி கரண்டிகள் இருக்குது. இது என்ன விலை வரும்?
அது நூறுரூவா உண்டு.
நூறுரூவா. ஓகே. இப்போ இங்கே பார்த்தோம்னா இந்த இதுகள்லாம் நாங்கள் இப்போ இதெல்லாம் கூடையெல்லாம் பார்த்து நாங்கள் கீழே ஒரு பெட்டி இருக்குது. என்ன பெட்டியல்?
இது பழக்கூடி ஐயா.
ஆ பழக்கூடை.
ம் ஆனால் சில பேர் இதை பார்த்து பாம்பு பட்டி பாம்பு பட்டி என்ன, ஆனால் இது பாம்பு பட்டி இல்லை, அது பிரம்பில் செய்கிறது.
இதுக்கு என்ன இந்த பழங்களை வச்சு மூடி விடுறது? பிரம்பில் செய்கிறதா இது? அதை பார்த்தோம் தூரம் இருந்து பார்த்தாலும் மாதிரி தான் இருக்குது, பாம்பு பெட்டி மாதிரி இருக்குது.
இது ஓலையில் செய்திருக்கு. ஆ ஆ
ஓகே. இது என்ன விலை வரும்?
உதண்டா அது ஒரு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இருநூறுவா ஒவ்வொரு சைஸுக்கு ஒவ்வொரு விலை.
ஆ இது வந்து இல்லை அந்த இலையான் வைக்காமல் கொள்ளாமல் இருக்கும். அது வச்சு காற்று படக்கூடிய மாதிரியும் இருக்குது, மூடி வைக்கணும் பழுதாகாது.
வைக்காமல் பழங்கள் வச்சு மேசையில் வச்சு மூடுறதோ பழுதாகாது.
ஓகே. இப்போ இதில் இதே சைஸில் சின்னங்களும் இருக்கு. என்ன சின்ன என்ன விலை வரும்?
ஓ சின்ன இருக்கு. சின்ன ரெண்டாயிரம் நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா, அஞ்சூறுரூவா, அறநூறுரூவா ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு விலை.
முந்நூறுரூவா அந்த விலைகளில் வரும். ஓகே. ஆ ஓகே.
இது பாம்பு மாதிரி.
இது வந்து அந்த இதுகள் தூக்கி கொண்டு போகிற கரப்பு மாதிரி என்ன?
ஆ உதுகள் உதுகள் வெங்காயங்கள் இதுகள் போட்டு வைக்கிறது ஐயா, பழுதாகாமல் இருக்கும்.
இது அந்த சாமான்கள் இது போட்டு வை போட்டு வைக்கிறது. நாங்கள் திறந்த இதில் இப்போ ஒரு வாழைப்பழம் இதுகள் வச்சு வரேன்னா அப்படி இதில் வச்சுட்டு வச்சு விடலாம்,
வச்சு அதில் வச்சு வச்சு வச்சாலும் பழுதாகாது.
பழுதாக
மற்றது வெங்காயம் இதுகள் போட தான் கூடுதலாக அடுக்கினோம், பழுதாகாமல் இருக்கும்.
கூடு. இது என்ன விலை வரும்?
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. அப்படி இங்கால பார்த்தோம்னால் இங்கால உரல் இருக்குது. சின்ன உரல்லேருந்து பெரிய சைஸ் உரல் வரைக்கும் இருக்குது. சின்ன உரல் என்ன விலையம்மா?
சின்ன உரல் ஆயிரம் ரூபா, பெருசு ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரம் ரூபா. பெருசு? ஆ அந்த விலைகளில் வரும். அலுமினிய உரல், அலுமினிய உரல் இருக்குது. மற்ற அலுமினியத்தில் தோசைக்கல் இருக்குது. தோசைக்கல் என்ன விலை?
தோசைக்கல் எழுநூறுரூவா.
எழுநூறுவா. அதே மாதிரி இங்கே டிசைன் அந்த குண்டு தோசை மாதிரி டிசைன் தோசை, இது என்ன விலை வரும்?
ம் அதுவும் அதான் விலை.
அதே தான் விலை.
ம் மிளகுத்தி முந்நூறுரூவா.
பலாக்குத்தி, பலாக்குத்தி என்ன விலை? முந்நூறுரூவா பலாக்குத்தி. அப்படி இங்கால நாங்கள் இருந்த திருவுற திருவிழா இருக்குது பாருங்க. இங்கே இதில் வந்து உயரமான திருவிழா கீழே இருந்து அப்படியே மேலே உயரமாக இருக்குது. இதில் முன்னுக்கு இந்த இதுகள் சாமான்கள் வைக்கிறது பாருங்க. இது கட்ட திருவிழா. கட்ட திருவிழா என்ன விலை?
கிட்டத்தட்ட விலை எண்ணூற்றம்பது ரூபா, எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா அந்த விலை வரும். இங்கே இந்த உயரமான திருவிழா
ம் ம் உயரமான திருவிலையாண்டா அது நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா போடலாம் ஐயா.
நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா போடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த முன்னுக்குலாம் அந்த ஓட்டை எல்லாம் இருக்குது. இதில் வந்து சட்டியை வச்சுட்டு இருந்து திருவலாம். இப்போ கால்கள் இயலாதாக்கள் இருந்து திருவிழா சுகமாக இருக்கும்.
இது திருவுறதுக்கோ
என்ன அங்கெல்லாம் பார்த்தோம்னா சின்ன சின்ன அந்த மண் சட்டிகள் இருக்குது. அதுகள் என்ன என்ன விலை?
மண் சட்டிகள் அதுகள் சுட்டிகள் ஐயா. ஒரு அகல் விளக்கு சுட்டி
ஆ, அது சுட்டியா? ஓகே ஓகே. அது அந்த நாலு திரி அஞ்சு திரி வைக்கிற சுட்டி என்ன அந்த வைக்கிற சுட்டி அது என்ன விலை வரும்?
அஞ்சு தொரியோ அகல் விளக்கு அது ஐம்பது ரூபா உண்டு.
ஒன்று ஐம்பது ரூபா. அது சரி, கொஞ்சம் சின்ன விலை தான் என்ன.
ஆ
மற்ற அதுக்கு பக்கத்துல அந்த துணியால் கட்டியிருக்கு, அது என்ன அந்த மூடியோட?
அது விளையாட்டு சட்டி, சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு சட்டி.
ஆ ஓகே. அது என்ன விலை வரும்?
அது நானூறுரூவா விற்கிறோம்.
நானூறுரூவா விற்கிறீங்க.
ம்
அங்கால பார்த்தோம்னா மண் சட்டி. மண் சட்டி வந்து ரெண்டு சைஸில் இருக்குது. என்ன மாதிரி என்ன விலை வரும்?
மண் சட்டிகள் அது ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு விலை ஐயா. முந்நூற்றி ஐம்பது ரூபா, இருநூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா, நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, அது அந்த விலைகளில் வரும். ஓகே. மஞ்சள் ஒவ்வொருக்கும் ஒரு விலை மாதிரி வரும்.
சின்ன பெருசுக்கு ஒரு விலை. ம்
அங்கால ஒரு மண்ணில் இருக்குது சட்டி. இது அந்த இதுகள் வைக்கிறான், அந்த பூ போட்டு வைக்க, தண்ணி விட்டு பூ போட்டு வைக்கிற அதுக்கு ஸ்டாண்டும் இருக்குது.
பூ பூ தண்ணி வைத்து வைக்கிறது.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் நான் கீழே வச்சு காட்டுறேன். கூடுதலாக வீடுகளில் பாய்க்கிறேன் என்ன இப்படி நீங்கள் வச்சுட்டு இதில் தண்ணி விட்டுட்டு இதில் நாங்கள் மேலே பூ போட்டு வரேன் என்ன பூ போட்டு.
ம் பூ போட்டுக்கிறது ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இது என்ன விலை வரும்? அப்படியே சேர்த்து என்ன ஸ்டாண்டும் சேர்த்து தானே என்ன?
ம் ஓ ஸ்டாண்டிங் சேர்த்து
ஓகே, ஆயிரத்தி முந்நூறுரூவா. இது இது என்னது? இடியப்பத்தட்டு.
இடியப்ப தட்டு ஐம்பது ரூபா உண்டு.
இடியப்பத்தட்டு என்ன விலை வரும் அம்மா? ஐம்பது ரூபா. மற்ற இந்த சின்ன தெரி பேக் இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா.
மற்ற இங்கால இந்த நார்மலான நீத்துப்பட்டி ஐம்பது ரூபா அந்த இதில் வரும்.
நீதுப்பட்டி ஐம்பது ரூபா, எண்பது ரூபா.
மற்ற இதில் வந்து அந்த மாவிக்கிற நீத்துப்பட்டி இருக்குல்ல, இது என்ன விலை?
ஓ எண்பது ரூபா.
எண்பது ரூபா. மற்ற அப்படி இங்கால என்ன பார்க்கலன்னா இந்த அச்சுகள், இது அந்த என்ன அச்சுன்னு சொல்கிறது?
கொக்கீஸ் கொக்கீஸ் அச்சு பிள்ளையார் அது முந்நூறுரூவா உண்டு.
குக்கீஸ் அச்சுகள். இது என்ன விலை வரும்? ஒன்று முந்நூறுரூவா. இப்போ நாங்கள் நிறைய பார்த்துட்டோம், முன்னுக்கு நிறைய பார்த்துட்டோம். முக்கியமாக இது பூரிக்கட்டை.
ம் அது அந்த பூரி உருட்டுற கட்டி ஐயா.
இது என்ன விலை? பூரி உருட்டுற. இது என்ன தகடும் இருக்கா?
ஓ இந்த
தகடும் இருக்குது. ஆ, இதில் இருக்குது தகடு. என்ன விலை வரும் ரெண்டும் சேர்த்து?
எடுங்க. ரெண்டும் சேர்த்துன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா போடும்.
ஆயிரம் ரூபா. இதில் வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சும் இருக்கு என்ன?
ம் ம்
ஓகே, ஆயிரம் ரூபா வரும். இதில் வந்து தகடுகள் ஒரு சைஸுகள் இருக்கு என்ன?
ஒரு சைஸ் இருக்கு.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை மாறுபடும் என்ன?
ஓ பெருசண்டா ஆயிரத்தி இருநூறுவா.
ஓகே. இப்போ இந்த பூரிக்கட்டையை வாங்கி கொண்டு அடிக்காமல் இருந்தால் சரி. மற்ற எங்கால பார்த்தோம்னா இது அரிக்கன், மா அரிக்கிற அரிக்கன் இருக்குது அப்படியெல்லாம் எனக்கு. இது சின்னலேருந்து பெருசு வரைக்கும் போகுது என்ன?
பெருசு வரைக்கும் இருக்குது.
என்ன விலையிலேருந்து தொடங்கி என்ன விலைக்கு போகுமாம்மா?
அது முந்நூற்றம்பது ரூபா, இருநூற்றம்பது ரூபா, இருநூறுவா.
ஆ, அந் அந்த விலையில போகும்.
ம்
ஓகே. இது என்னது?
இது ஐயா சின்ன பிள்ளைகளுக்கு வைக்கிற பொட்டு.
பொட். ஆ, அந்த கருப்பாக இருக்குது.
சின்ன பிள்ளைகளுக்கு நான் ஒத்துக்கு வைக்கிறேன்.
ஓகே. ஆ ஓகே. நான் கன்னத்தில் வச்சுக்கிறேன் அந்த பொட்டு.
ஓ இந்த சிரட்டியெல்லாம் வைக்கிறதா அது நூற்றி இருபது ரூபா உண்டு.
ஓகே. இது அப்படியே இந்த சிரட்டில் இதை செய்து அப்படியே சிரட்டியோட வைக்குது. என்ன விலை வரும்? நூற்றி இருபது ரூபா.
ம்
ஓகே. அப்படியே இப்போ செய்து அப்படியே விற்கிறாங்களே என்ன?
அப்படியே
மற்ற இங்கால சின்ன சின்ன தட்டைப்பட்டியல் மாதிரி அந்த பட்டியல் இருக்குது. இதெல்லாம் அந்த வெங்காயம் அதுகள் போட்டு வைக்கிற அதில் போட்டு வைக்கிறேன்.
போட்டு சாப்பாடு போட்டு வைக்கிறது அது இருநூறுவா, இருநூற்றம்பது ரூபா.
என்ன விலையிலேருந்து வரும்? சின்ன என்ன விலையிலேருந்து வரும்? ஆ, அந்த விலையில வரும். நீங்கள பார்த்தோன்னா வித்தியாசமான ஆள் இருக்கிற பேர்ஸ் என்ன?
ம் எவ்வளோ பர்சு?
ஓலா பேர்ஸ்.
குள்ளு பர்ஸ் எவ்வளோ பர்சன்டா உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா.
என்ன விலையம்மா? சிப்பதெல்லாம் வச்சு செய்திருக்கேண்ணே.
ஆ
ஓகே. இதில் வந்து வேறு வேறு டிசைன்களும் இருக்குண்ணே.
ம் சின்ன பெருசு.
புது மணிக்கூடா.
ஓகேண்டா. ஓகே. அப்படி எங்கால பார்த்த வேண்டாம். எங்களை நாங்கள் முன்னுக்கு பார்த்த ஏற்கனவே பார்த்த வந்து நீதிப்படிகள் இருக்குது. இங்கால சிரட்டையில் செய்த கப்புகள் இருக்குது. இது என்ன விலை வரும்?
இது அறநூறுரூவா
அறநூறுரூவா. இது அப்படியே இந்த ஸ்டாண்ட் வச்ச மாதிரி அப்படியே வருது தானே?
அப்படியே வரும்.
ஓகே. இதில் இந்த இப்போ கூடுதல் குடிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் சிரட்டை சீவி கொண்டு இருக்காம இதை வாங்கி வச்சா கூட குடிக்க ஓகே இருக்கும்.
ம் ம்
மற்ற இது அந்த பாட்டி மேர் வெத்தில அடிக்கிறதுக்கு சின்ன உரல், குட்டி உரல். அதாவது வந்து இது வந்து அந்த பனை தான் என்ன பனையில் என்ன விலை வரும் சின்ன?
ஆ சின்ன ரெண்டா எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா வரும். இது பெருசு, கொஞ்சம் பெருசு
ம் பெருசுண்டா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அந்த விலைகளில் வரும். இதில் இந்த கஷ்டப்பட்டு செய்யணும், சின்னங்கள் செய்ய தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம் ஓ
என்ன எங்களை பார்த்தோம்னா இங்கே இந்த கரண்டியோட வந்து சிரட்டதெல்லாம் வச்சிருக்கு. இதுகள் என்ன விலை வரும்?
அது ரெண்டா எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா அப்படி வரும். மற்ற வந்து கூடுதலாக வந்து இப்போ நாங்கள் வெளிநாட்டுக்காரர் விரும்பிக்க கூட இந்த இடிய பொருள் விரும்பி வாங்குவினோம்.
ம்
இப்போ இதுகள் என்ன வேணும், என்ன விலையில அது போதும்மா?
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஐயா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. இப்போ இதில் வந்து ஒரு வித்தியாசமான விலைகள் இருக்கா இல்லாட்டி ஒரே விலை தானே எல்லாமே?
ம் ஓ இது வித்தியாசமான விலை.
வித்தியாசமான விலைகள் இருக்குது. என்ன என்னென்ன விலையிலேருந்து போகும்?
என்னட்ட இப்போ தற்சமயம் இதான் இருக்குது.
இதான் இருக்குது. ஓகே, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே.
ஓ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது பூவரசு.
பூவரசு வேறு எது மரத்தில் செய்கிற அப்படி எதுவும் இருக்கா இல்லாட்டி?
வேறு மரத்தில் செய்கிறது சரியில்லை தம்பி.
சரி, இல்லை பூவரசு தான் நல்லா இருக்குது.
இது பூவரசு தான் நல்லது.
பூவரசு இதில் செய்தால் கொஞ்சம் விலை கூடவா இருக்குமா?
விலை கூட.
ஓகே. இப்போ வந்து இது உங்கள்கிட்ட உடனே இப்போ முடிஞ்சதுண்டா உங்கள்கிட்ட உடனே எடுத்துக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இது பிரச்சனை இல்லை. நாங்கள் இது எங்களோட உற்பத்தி சாமான் தானே, என் மகன் செய்கிறது.
ஆ ஓகே. ஆ மகன் செய்கிறது. ஆ அவள் மகன் செய்கிறத நீங்கள் கொண்டு வந்து விற்கிற.
அப்போ நான் முடிய முடிய கணக்கு கணக்காக கொண்டு வருவேன்.
ஓகே. நீங்கள் வந்தீங்கன்னா இடிய பொருள் நீங்கள் இங்கே பார்த்துக்கொள்ளலாம். நல்லா பொலிசிங் பண்ணி நல்ல இதாக இருக்குண்ணே.
ம் ம்
ஓகே. இதில் பார்த்தோம்னா இது சும்மா நார்மலாக இருக்குது. இங்கால வந்து கிஃப்ட்டு கொடுக்குற இருக்குண்ணே.
ம்
இது வந்து பாக்ஸுக்கு வச்சு அப்படி இருக்குது. இதை ஸ்லைட்டாக திறந்து பார்ப்போம். ஆ இது வந்து வித்தியாசமாக இருக்குண்ணே.
ஓ ரெண்டா ஒரு பன்னெண்டாயிரம் போடுவோம் ஐயா.
இது என்ன விலை வரும்? பன்னெண்டாயிரம் போகும். அதாவது ஃபங்க்ஷன்களுக்கு அப்படியே கொண்டு கொடுக்குறேன், கிஃப்ட்டு கொடுக்கலாம்.
ஓ ம் கிஃப்ட்டு கொடுக்குறோம்.
ஓகே. அப்போ நல்ல நீண்ட கால பாவனையாக இருக்குமே.
லைஃப் டைமாக இருக்கும்.
பாவனையோ அது கொஞ்சம் வைரமானது.
ஓகே. வைரமானதாக இருக்கும். இது கொஞ்சம் என்ன மரத்தில் செய்கிறது வேர்.
இது பூவரசம் மரத்தில் செய்கிறது. அது வந்து வேரில் செய்கிறது.
ஆ வேரில் வேர் வந்து வைரமாக இருக்கும். என்ன இப்போ வந்து எல்லாமே எல்லாரும் அதை வாங்கலாது.
ம் அதை வேண்டியில எல்லாரும் கிஃப்ட்டு கொடுக்க விரும்ப வேண்டாம்.
இது இது என்ன விலை பன்னெண்டாயிரம்ன்றது ஒரு பெரிய இருக்கும்.
அநேகம் பேர் இதைத்தான் வேண்டி கொடுத்துட்டு போவினா.
ம் அதான் சில பேர் மட்டுமே இப்போ ஞாபகம் இருக்கணும் இருந்தா இதை வாங்கி கொடுப்பினோம்.
சில பேரோ வேணும் மண்டத்துக்காக பாக்ஸோட வேண்டி கொடுத்துருவோம்.
அங்கால பார்த்தோம்னா நிறைய வெடிய பொருள்களும் இருக்குது.
ம் ஆ
அப்படி இங்கால பார்த்தோம் என்றால் மண் பானைகள், மண் முட்டிகள், என்ன பானைகள் இருக்குது.
ஓ
பானையில் என்ன விலை என்ன பொங்கல் பானை அதுகள்
அது பொங்கலுக்கு வந்து பொங்கல் பானை ஐயா.
இப்போ அதில் ஓட்டம் இருக்கா என்ன பெருசு ஓட்டம் குறைவாக இருக்கும்.
ஓ டங்குராய்.
அங்கால அந்த புறா வளர்க்குற முட்டியெல்லாம் வச்சுக்கிறீங்களா? அதுகள் என்ன விலை வரும்?
ஓ அது நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவா.
புறா வளர்க்குற பானை அந்த ஓட்டை வச்சு வரும் என்ன?
ம் ஓ
அது மாதிரி இந்த மற்றதெல்லாம் முட்டி என்ன சொல்கிறது அந்த இதுகளை முட்டிகள் என்ன மாதிரி என்ன விலை வரும்?
ஓ முட்டி சின்னது. முட்டி என்றால் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா ஒரு சைஸுக்கு விலை.
அந்த விலைகளில் வரும் என்ன?
ம் சின்னன் பெருசண்டு இருக்குதே.
ஓகே.
ரோபோட்.
லவ் பேர்ட்ஸ் இதுகள் வளர்க்குறதுக்கு ஓகே இருக்கும்.
ம்
எங்கால பார்த்தீங்கன்னா எங்களை சுட்டியல் நாங்கள் முன்னுக்கு பார்த்த ஐட்டங்கள் நிறைய இருக்குது. உள்ளே வந்து நிறைய அந்த பானை ஐட்டங்களை தான் இருக்குது எனக்கு கூட.
ம்
இவ்வளோ வந்து நீங்கள் தேவையான பொருட்கள் உங்களுக்கு வந்து தேவையாக இருக்கலாம். இங்கே வந்தீங்கன்னா பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். மற்ற இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு தொகையாக தேவையான இப்போ நீ இது என்னது எங்களுக்கு சுலகுகளை இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு தேவை அப்படி இருந்தாலும் எடுத்து கொடுக்க இருக்குது தானே மேடம்?
ஓ
அது எங்கள் அம்மாண்ட கடை வந்து ரெண்டாவது லைன். அங்கே இந்த சத்திர சந்தையிலேருந்து வந்தால் ரெண்டாவது லைனில் வந்து இடப்பக்க லைனில் இறங்கி வந்தீங்கன்னா மூன்றாவது கடையாக இருக்கும்.
ரெண்டாவது. ஓ,
அதில் கேண்டீன் ஒரு கடை போட்டிருக்கும், இங்கே மூன்றாவது கடையாக இருக்கும்.
மூன்றாவது கடை. ஓ
நீங்கள் வந்து பார்க்கலாம். மற்ற அம்மா நிறைய எல்லாம் இருக்கிற எல்லா பொருளும் விலைகள் பொதுவாக வந்து எல்லாம் காட்டியிருப்போம். இங்கே ஒளிச்சிருந்தா தான் காட்டிலாம் இருப்போம். பொதுவாக எல்லா பொருளையும் காட்டியிருப்போம், விலைகள் சொல்லியிருப்பேன். நன்றி அம்மா, நன்றி.
ஓ, நன்றி ஐயா.
ஓகே, நீங்கள் இந்த காணொலி பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் இங்கே இருக்கலாம், நீங்கள் தேவையான வந்து வாங்கிக்கொள்ளலாம். கடையின் இடமெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எங்கே இருக்குன்னு சொல்லியிருப்பேன். மற்ற லொக்கேஷன் எல்லாம் நான் கீழே கொடுத்துக்கொள்ள, நீங்கள் பார்த்துட்டு வந்து கொள்ளலாம். மற்ற இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.